இந்திய அணி வீரர்களை கையாளும் போக்கு மோசமாகிக் கொண்டே செல்கிறது. குறிப்பாக test அணியில் திடீரென அனுபவ வீரர்களை இல்லை என்பது போன்ற நிலை உருவாகியிருக்கிறது. இதற்கு கேப்டன் rohit sharma, பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் ஆகியோர் தான் காரணம். விராட் கோலி இந்திய அணியின் கேப்டனாக இருந்தபோது ஒவ்வொரு போட்டியிலும் ஒவ்வொரு தொடரிலும் வீரர்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு இருந்தது. ஆனாலும் அவர் புதிய வீரர்களை கண்டறிந்து அணியை பலப்படுத்த தவறவில்லை. உதாரணத்துக்கு சுப்மன் கில், பும்ரா, முகமது சிராஜ், கே எல் ராகுல், குல்தீப் யாதவ் என தற்போது இந்திய அணியில் முக்கிய வீரர்களாக இருப்பவர்களை கண்டறிந்து வாய்ப்பு அளித்து வளர்த்தது விராட் கோலி தான். விராட் கோலி சென்ற பின் கேப்டன் rohit sharma, பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் கூட்டணி எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு அணி தேர்வில் ஈடுபட்டு வந்தது. ஆனால் அதற்காக நன்றாக ஆடும் வீரர்களை எல்லாம் அணியிலிருந்து நீக்கிவிட்டு பேட்டிங் செய்யவே திணறும் வீரர்களை அணியில் வைத்துக் கொண்டிருக்கிறது. test அணியில் நீண்ட காலமாக ஆடிவரும் புஜாரா, அஜிங்க்யா ரஹானே ஆகியோரை நீக்கிவிட்டு அணிக்கு புதிதாக ரத்தம் பாய்ச்சும் வகையில் இளம் வீரர்களை தேர்வு செய்ய முடிவு செய்த இந்திய அணி நிர்வாகம் அதற்காக எடுத்த நடவடிக்கைகள் அணியை இன்னும் மோசமான நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. அந்த இருவருக்கும் பதிலாக ஸ்ரேயாஸ் ஐயர், சுப்மன் கில் ஆகியோர் இருவரையும் அணியில் சேர்த்தது. ஆனால் அவர்கள் இருவருக்கும் பல வாய்ப்புகள் அளிக்கப்பட்ட பின்னரும் நிலையாக ரன் குவிக்கவில்லை. அதனால் ஒரே அடியாக இந்திய அணி மோசமான பேட்டிங் வரிசை கொண்ட அணியாக மாறிவிட்டது. தற்போது நடந்து வரும் இங்கிலாந்து test தொடரின் அணியின் ஒரே அனுபவ test பேட்ஸ்மேன் விராட் கோலியும் இல்லாத நிலையில் ஜெய்ஸ்வால் மற்றும் பேட்டிங்கிற்கு சாதகமான பிட்சுகளை நம்பியிருக்கிறது இந்திய அணி. சுப்மன் கில் இந்த test தொடரில் இரண்டு போட்டிகளில் இரண்டாவது இன்னிங்ஸில் மட்டுமே ரன் குவித்திருக்கிறார். ஸ்ரேயஸ் ஐயர் மோசமான ஆட்டத்தை ஆடி பாதி தொடர் நீக்கப்பட்டிருக்கிறார். அவரை test தொடரில் தேர்வு செய்து இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் தென்னாப்பிரிக்கா test தொடரிலேயே படும் மோசமாக ஆடியிருந்தார். அவருக்கு ஷார்ட் பால்களில் ரன் குவிப்பது பெரிய சவாலாக இருக்கிறது. பேட்டிங்கில் டெக்னிக்கல் பிரச்சனை இருக்கும் ஒரு வீரரை வைத்துக்கொண்டு test போட்டிகளை சமாளிப்பது மிகவும் கடினம். அந்த வகையில் ஸ்ரேயஸ் ஐயர் மீது rohit sharma, ராகுல் டிராவிட் வைத்த நம்பிக்கை வீணாக போயிருக்கிறது. ஏற்கனவே விராட் கோலி விலகியுள்ள நிலையில் கே எல் ராகுல் காயம் காரணமாக நீக்கப்படவே இந்திய அணியின் அனுபவ பேட்ஸ்மேன்களே இல்லை. அப்படி என்றால் அணியில் அனுபவ வீரர்கள் ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும். இந்திய அணியிலிருந்து நீக்கப்பட்ட புஜாரா தொடர்ந்து இங்கிலாந்து நாட்டின் உள்ளூர் test தொடரிலும் இந்தியாவின் ரஞ்சி test தொடரிலும் சிறப்பாக ரன் குவித்து தன்னை நிரூபித்திருக்கிறார். ஆனால் அவரை மறந்தும் கூட அணியில் எடுக்கக்கூடாது என்ற முடிவில் ரஜத் பட்டிதார் மற்றும் சர்பாஸ் கான் ஆகிய இருவரை அணியில் சேர்த்திருக்கிறார்கள். இதுதான் rohit sharma, ராகுல் டிராவிட் மற்றும் அஜித் அகார்கர் செய்த தவறு. ஏற்கனவே ஒரே நேரத்தில் அனுபவ வீரர்கள் புஜாரா மற்றும் ரஹானேவை ஒரே நேரத்தில் அணியிலிருந்து நீக்கியதால் அவர்கள் இடத்தை உடனே நிரப்ப முடியாமல் உள்ளது. தற்போது மீண்டும் இரண்டு புதிய வீரர்களுக்கு தான் வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய இங்கிலாந்து test தொடரின் நான்காவது test போட்டியில் இங்கிலாந்து அணியின் அனுபவ பேட்ஸ்மேன் ஜோ ரூட் தனி ஆளாக நின்று சதம் அடித்து அந்த அணியை முதல் இன்னிங்ஸில் நல்ல ஸ்கோர் எடுக்க காரணமாக இருந்தார். அதற்கு இணையான பேட்டிங் செய்ய இந்திய அணியில் விராட் கோலி இருந்திருக்க வேண்டும். அவர் இல்லாத பட்சத்தில் புஜாரா இருந்திருக்க வேண்டும். பேட்டிங்கில் இப்படி தவறு நடந்தாலும் பந்து வீச்சில் பெரிய குறை ஒன்றும் இல்லை என சொல்லிவிட முடியாது. இந்த தொடரில் இரண்டாவது test போட்டியின் வெற்றிக்கு காரணமாக இருந்த பும்ராவுக்கு நான்காவது டெஸ்டில் வம்படியாக ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது test போட்டியில் வென்றால் இந்திய அணி தொடரை கைப்பற்றிவிடும் என்ற நிலையில் அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கும் ஓய்வு பெரிய தவறாக மாறியுள்ளது. நான்காவது டெஸ்டில் முகமது சிராஜால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. பும்ராவுக்கு ஐந்தாவது test போட்டியின் போது ஓய்வு அளித்திருக்கலாம் அல்லது தொடரின் முதல் இரண்டு போட்டிகளின் போது ஓய்வு அளித்துவிட்டு கடைசி மூன்று போட்டிகளை ஆடுமாறு கூறியிருக்கலாம். இந்த சொதப்புதலுக்கு முக்கிய காரணம் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர். அது மட்டுமின்றி பும்ரா மற்றும் முகமது சமி test அணியில் இடம்பெறவில்லை என்றால் இந்திய அணியின் பந்து வீச்சு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்ற நிலையில்தான் இருக்கிறது. வேறு எந்த முழு வேகப்பந்து வீச்சாளரையும் இந்திய அணி இன்னும் கண்டறியவில்லை என்பது கேப்டன் rohit sharma, பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கரின் மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்படுகிறது.